Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இன்றைக்கி ஒரு பூஜா வீடியோ தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை விரதம், கார்த்திகை விரதம், ரெண்டு விரதம் தான். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து அம்மாவுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் புதுசாக வச்சேன். விளக்குகளுமே கொஞ்சம் மங்கலாக தான் இருந்தது. அது வந்து வியாழக்கிழமை நைட்டே நான் விளக்கி வச்சுட்டேன். மொதல் நாளே வந்து கொஞ்சம் வேலை செஞ்சு வச்சுட்டா அடுத்த நாள் நல்லா இருக்குதான். அதை நான் இப்போ அனுபவபூர்வமாக வந்து உணர்ந்துட்டுருக்கேன். என்ன அப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன். 9ஆம் தேதி பௌர்ணமி வந்தது இல்லைங்களா? அன்னையிலேருந்து நான் ஒரு 4 மணிலேருந்து எந்திரிச்சு பழகிட்டு இருக்கேன். எரும மாடு வயசாகியும் 4 மணிக்கு எந்திரிச்சு பழகிறேன்னு இப்போ தான் சொல்கிறேன். அப்புறம் பிள்ளைங்க எப்படி இருக்கும், அவங்கள திட்டுறதுக்கு நமக்கு என்ன, உனக்கு என்ன அருகதை இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்க வாய்ப்பு இருக்குது. உண்மை தான், என்ன பண்ணுறது. ஆனால் காரியம் அப்படின்னு சொன்னோம்னா உடம்பு வலி, முதுகு வலி எதுவுமே பார்க்காம நம்ம எந்திரிச்சு செய்கிறோம் இல்லைங்களா? அதுவும் நம்ம குழந்தைங்களுக்காக அப்படிங்கிறப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற அம்மா வந்து பன்மடங்காக விஸ்வரூபம் எடுத்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க சொல்லி தோணும். ஏன் அப்படின்னா ஒரு ஒருத்தவனும் அப்படி டிசைன் டிசைனாக என்னை வம்பிழுத்து முச்சமாக வந்து தலைவலிக்க வச்சு எல்லா ரத்தத்தையும் மண்டைக்கு ஏற்றி விட்டுட்டு இருக்கானுங்க. அந்த டைமில் நாம் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? மற்றவங்கள்ட்ட, ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட ஷேர் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கே 1008 தலைவலி இருக்கும். இதில் இதையும் போய் கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா இதுக்கு என்னதான்டா சொல்கிறதுன்னு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் எல்லோரும் நினைப்பாங்க. ஏன்னா பேசவே மாட்டேன் வெளியில் போனால். ஆனால் பேச ஆரம்பித்தேன்னா கட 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 கடன்னு என்னோட அந்த புலம்பலை தான் சொல்லுவேன். ஆனால் அவங்களுக்கும் கஷ்டம் தானே. அதுக்காக அவங்களையெல்லாம் வந்து தப்பிக்க வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் அம்மாவை போய் பிடிச்சிட வேண்டியதுதான். அம்மாவோட Mind voice என்னவா இருக்கும் அப்படின்னு நான் யோசித்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஐயோ இவளா வந்துட்டாளா, எப்போ பார்த்தாலும் வந்து எதையாவது அழுது புலம்பிக்கிட்டே இருப்பாள். இன்னும் சொல்லப்போனால் லெட்டராக எழுதி தள்ளிடுவா எனக்கு. இப்போ வந்து 2 பசங்க வேறு பப்ளிக் எக்ஸாம். இந்த வருஷம் என்னை என்ன பண்ண காத்திருக்காளோ, என்னென்னலாம் சொல்லி புலம்புவாளோ அழுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சிரிச்சுக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீதாம்மா எனக்கு இருக்க, வேறு யாரும் கிடையாது, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா பெரியவங்க. அது மாதிரி எனக்கு நீ மட்டும்தான் துணை. அப்புறம் ஐயனாரப்பா. இப்போ வந்து ரீசெண்டாக ரொம்ப வந்து அப்புக்குட்டி என் பூஜை ரூமில் பெரியவராக இருக்காங்க இல்லையா, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோ அவங்களோட மறு உருவமாக நம்ம கேட்டு விநாயகரை தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு கூட என்னை அவர் தள்ளினது கிடையாது. நான் என்ன பூஜை பண்ணாலும் அவர் அவ்வளோ அன்பாக ஏற்றுக்கிறதா நான் நினச்சிட்டு இருக்கேன். அது உண்மையாக கூட இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நம்ம கேட்டு விநாயகர் இருக்காங்க இல்லையா, நான் போன வீடியோவில் சில வீடியோக்களில் காட்டியிருப்பேன். நான் இன்னும் வர வீடியோக்களை நான் உங்களுக்கு காட்ட பார்க்குறேன். அதே மாதிரி நம்ம என்ன வேணாலும் போயிட்டு கூட்டி நல்லா கோலம் போட்டு நல்லா சூப்பராக அந்த விடியற் காலை அவரோட வந்து இருக்கிறது எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்லப்போனால் நானும் சித்ராவும் வாக்கிங் போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அம்மாக்களாகிய நம்முடைய வாழ்க்கை முறை உங்களுக்கு தெரியாததில்லை. ஒரு நேரம் போக முடியும், ஒரு நேரம் போக முடியாது. அதனால் ஒரு ஆலோசனையிலே இருந்துக்கிட்டு இருந்தோம், இது பண்ணலாமா வேணாமான்ட்டு. நான் பௌர்ணமி எப்போ தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நடக்கலை, ஆனால் வண்டியில் தான் போனேன். ஏன்னா காலைல எந்திரிக்கிறதே எனக்கு பெரிய டாஸ்க்காக இருந்தது. முதல்ல எந்திரிக்கிறதுக்கு பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதை சொல்ல உண்மையிலே ரொம்ப வெக்கமாக இருக்குது. முன்ன முன்ன குழந்தைக்கு வேண்டிக்கிட்டு இருக்கப்பெல்லாம் இந்த மாதிரிலாம் அதிகாலையிலலாம் எந்திரிச்சிருக்கேன். தேவைன்னா தானே நம்ம ஒரு காரியம் வந்து மும்முரமாக செய்வோம் அந்த மாதிரி. ஏன்னா இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, காலைல எந்திரிக்கிறப்ப வீடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக விளக்கெல்லாம் ஏற்றி கொஞ்சம் மங்களகரமாக இருந்தால் ராஜா ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறான். அவனுக்காகவும் முக்கியமாக அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடல்நிலையையும் கொஞ்சம் பராமரிச்சுக்கலாம், வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2 வாரமுமா நான் வண்டியில் தான் போய்கிட்டு இருக்கேன். 2 நாள் மட்டும் நான் நடந்து போயிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு வர்ற திங்கக்கிழமையிலேருந்து நம்ம நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம வாக்கிங் போகிறோம், உடம்பை பார்த்துக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி நான் டூ வீலரில் அந்த குதிச்சு குதிச்சு போகிற அந்த ரோட்டில் டிஸ்க்கு பல்ஜாகி இன்னும் என்னென்னமோ ஆகிடும் போல இருக்குது. லைட்டாக முதுகு வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வேறு பஞ்சாயத்தில் அதை கொண்டு போய் விட்டுறாமல் நம்ம நடந்து போகிறது ரொம்ப சிறந்தது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் பயிற்சி வேண்டும் அமைச்சரே அப்படிங்கிற மாதிரி தோணுது. சில சில அசதிகள் சோர்வுகள் இருந்தாலுமே மனசு வந்து ரொம்ப அமைதியாக, ரொம்ப உடம்பு புத்துணர்ச்சியாக, மூளை வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு சின்ன பிள்ளைங்கள்லேருந்தே வந்து பழக்கி விடுங்க. எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளை 5 வயசில் 5 மணிக்கு நான் 6 மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ண போதுன்னெலாம் கேட்காதீங்க. எழுப்பி விட்ருங்க. மதியானம் தூங்கிக்கிட்டோம், சாயங்காலம் கூட தூங்கிக்கிட்டோம். ஆனால் அந்த அதிகாலை எந்திரிக்கிறதுங்கிறது அவ்வளோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் இப்போ கருதுகிறேன். எவ்வளோ பேர் அதிகாலையில் எந்திரிக்கணும்னு நினச்சிட்டு இன்னமுமே வந்து நினச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் அவங்களுக்குலாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறேன். எல்லாருமே சொல்கிற மாதிரி சீக்கிரமே சாப்பிட்டுட்டு, அதாவது ஒரு 7, 7:30க்கெலாம் நைட்டு சாப்பாடே சாப்பிட்ருங்க. 9 மணிக்கு தான் ஹஸ்பண்ட் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து சாப்பிடணும்னு பழக்கம் இருக்கிறவங்க வேணால் மாற்றிக்காதீங்கப்பா, அதனால் பிரச்சனை எதுவும் வந்துட போகுது. இப்போ என்ன மாதிரிலாம் நான் எப்போ சாப்பிட்டேன் போனேன் வந்தேன்னு யாருக்குமே எதுவுமே தெரியாது. சில விசேஷ உணவுகள் மட்டும் ஹாலில் உட்காந்து மீன் அந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் சாப்பிடுவோமே ஒழிய மித்தபடி எல்லோரும் தனித்தனியாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க சீக்கிரமாகவே சாப்பிட்ருங்க. ஏன்னா ஏன் இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன் அப்படின்னா, காலையில் வாக்கிங் போகிறப்ப வயிறு காலையில் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கணும். அதனால் பாத்ரூம் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறவங்களுக்கு நைட்டு 7:30 மணிக்கே சாப்பிட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். 6 மணிக்கு எந்திரிக்கிறவங்க வந்து 5:45, 5:30, 5:15ன்னு கால் கால் மணி நேரமாக முன்னாடி முன்னாடி அலாரம் வைங்க. இல்லைன்னா அரை அரை மணி நேரமாக ஒரு 4 நாளைக்கு வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு பழகுங்க. ஒரே நாள் வந்து அரை மணி நேரம், அடுத்த நாள் அரை மணி நேரம் முன்னாடி முன்னாடி போக முடியாது. நான்லாம் அந்த பசங்களோடையே தான் எந்திரிப்பேன். ரொம்ப விரத நாட்களில் மட்டும்தான் கொஞ்சம் வந்து முன்னாடி எந்திரிப்பேன். மற்றபடி இவனுங்களோட தான் எந்திரிச்சு 7:30 மணிக்கு ஸ்கூலுக்கு எப்படியோ அமுச்சு விட்ருவேன். அதுக்கு முன்னாடி நிறைய அட்டகாசங்கள் நானும் பண்ணிட்டு தான் இருந்திருக்கேன். இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ரொம்ப அமைதியாக நிதானமாக வேலை பார்க்குறேன். ஐயோ நீ ரொம்ப மோசமான அம்மாவாக இருந்திருக்கியோ இளையராணி அப்படிங்கிறாங்களா? இல்லைப்பா, உடம்பு வந்து இந்த கையில் ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து தான் இந்த பெரிய பெரிய மாற்றங்கள் தான். மற்றபடி இளையராணி எப்பயுமே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக தான் இருப்பேன். இப்பயுமே என்னால் வந்து முதுகு செம்ம வலி தான் வலிக்குது. ஆனால் என்னால் விடவே முடியல. கண்டிப்பாக அடுத்த வாரம் தான் நம்ம வாக்கிங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் வந்து வண்டியில் தான் போய்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம இலக்கை இன்னும் ஒரு சின்ன நெல்முனை அளவு கூட நம்ம இன்னும் தொட்டு கூட பார்க்கல அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் எந்திரிங்க, வீட்டுக்கும் நல்லது, நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நல்லது. டைம் நிறையா கிடைக்கிறதுனால நான் டெய்லியுமே பூஜை பண்ணுறேன். ஏன் இவ்வளோ நாள் பூஜா வீடியோஸ் போடலை அப்படின்னா, உணர்ச்சி வசப்பட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்காக போடணும்னு எனக்கு தோணலை. இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, காலைல சீக்கிரம் எந்திரிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அறுக்கிறேன்னா என்னன்னு தெரியல, சீக்கிரம் எந்திரிங்கப்பா, நல்லா இருக்குது, விளக்கேற்றுங்க. இதுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு கூட நீங்கள் பேர் வச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்போ எடுத்தது அப்படின்னா, மண்டே எடுத்தது. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து நல்லா சூப்பராக மாவு அரைச்சிருந்தேன். மாவு புதுசாக இருந்தால் எப்பயுமே அடுத்த நாள் இட்லி தான். வெங்காயம் தக்காளி ரொம்ப தண்ணி சேர்க்காம, தண்ணியே சேர்க்க மாட்டேன் மேக்ஸிமம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நைட்டு வரைக்குமே இந்த சட்னி வெளியில் வச்சா கெடவே கிடையாது, கெடவே கெடாது. வெங்காயம் தக்காளி வரமிளகா தான். இப்போ வந்து நிறைய கிச்சன்லேயே நின்றுட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா ராஜா சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை தான், உங்களால் தான் எனக்கு கண்ணு சரியாக தெரில அப்படின்னா இல்லைங்களா. அவனுக்காகவே வந்து காயாக வச்சு போட்டுட்ருக்கேன். அவன் நான்வெஜ்ஜு சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி இன்ன வரையுமே கிட்டத்தட்ட ஒரு 40-45 நாளாக தாண்டிருச்சுங்க. இன்ன வரைக்கும் அவன் நான்வெஜ்ஜே சாப்பிடல. என்ன ஒரு அதிசயம்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து மணிமாமா கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு. முன்னெல்லாம் நான் இப்போ காய் எந்த அளவுக்கு ஓடிட்டுருக்கோ அந்தளவுக்கு நான்வெஜ் ஓடும். வெறும் சாம்பார் ஒரு பொரியல் தான் காட்டுவேன். அப்புறம் வெள்ளிக்கிழமை மட்டும் எப்பயாவது நினச்சிக்கிட்டா 2-3 பொரியல் காட்டுவேன் இல்லைங்களா. இப்போ வந்து எல்லா நாளுமே நிறைய பொரியலும் சாம்பாரும் தான் போய்கிட்டு இருக்கு. எது எப்படியோ உணவில் நடக்கிற மிகப்பெரிய மாற்றம் வந்து எனக்கே அதிர்ச்சியாக ஆச்சரியமாகவும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு திங்கக்கிழமை அந்த இட்லி வீடியோ எடுத்தேன் இல்லைங்களா, அன்னைக்கே அரைச்ச பொடி தான் இது. நம்ம வீட்டில் வந்து முழு உளுந்து வந்து ரொம்ப நாளாக ஒரு 2-3 கிண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சும் கூட. லேசாக வறுத்து வச்சுருந்தேன், பூச்சி வந்து வைக்காது. அதை தான் அரைச்சிட்டு இருந்தேன். இட்லி மாவு இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய சொத்து இருக்கிற மாதிரி இருக்குமோ அது மாதிரி இட்லி பொடி இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறோம், வாக்கிங் போகிறோம் அப்படின்னா சில பல தியாகங்கள் பண்ண வேண்டியதான் இருக்குது. என்ன அப்படின்னா அதில் முக்கியமான ஒரு ஃபெலோ வந்து இது அந்த வெள்ளையாக கொதிச்சிட்டு இருக்கானே அவனும் அவன் கூட போடுற சர்க்கரையும் காஃபி தூளும் அப்போ இல்லைன்னா டீ தூள், இந்த மாதிரி சர்க்கரை போட்டு குடிக்கிற எல்லாத்தையுமே சர்க்கரை இல்லாமல் குடித்து பழகுங்க. முக்கியமாக கேழ்வரகு கஞ்சி குடித்து பழகுனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ காலையிலேருந்து நீங்கள் ஃபுல்லாக ஒரு வாக்கிங் போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ நான் போட்ட 2 ஸ்பூனு சர்க்கரையில் எல்லாமே முடிஞ்சிச்சு அதோட பலன்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல இவங்களை ஒழிச்சாகணும். ஆனாலும் எவ்வளவோ காலையிலேருந்து ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி இவ்வளோத்தையும் வேலையும் முடிச்சுட்டு இந்த காஃபி டம்ளரோட போய் டிவி கிட்ட உட்காந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நான் எந்திரிக்கவே மாட்டேன். அந்த காஃபி மொதல் வாய் குடிக்கிறப்ப அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். எத்தனை பேர் என்ன மாதிரி டீ காஃபிக்கு வந்து அடிக்ட்டுன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.